தினம் ஒரு வேதாகம கேள்வி. இன்றைய கேள்வி.
அன்பு அல்லது நேச என்னும் வார்த்தைகள் வராத புதிய பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்கள் எவை? மொத்தம் எத்தனை?
உங்கள் விடைகளை இன்று இரவுக்குள் ஒன்பது நான்கு எட்டு எட்டு மூன்று ஒன்பது மூன்று ஐந்து ஐந்து இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பவும்.
முந்தைய கேள்விக்கான விடை.
இப்படி இருக்கிறவன் கைக்கொள்ளுவான், இப்படி இராதவன் கைக்கொள்ள மாட்டான். எப்படி? எவைகளே? தேவனிடத்தில் அன்பாயிருக்கிறவன் அவருடைய கற்பனைகளை, அன்பாயிராதவன் அவருடைய வசனங்களை. யோவான் பதினான்கு இருபத்தொன்று மற்றும் இருபத்தி நான்கு.